Welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெண்பா வந்து கூட்டிகிட்டு போனவர் வந்து அங்கேயே வந்து வெண்பா வந்து விட்டுட்டு தான் வந்து நம்ம கிட்டக்கு தான் வந்து வருவார். இல்லை அங்கே கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு இல்லை நைட் ஆச்சு வந்து நமக்கு நம்ம வீட்டுக்கு வந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாசலையே வந்து பார்த்துட்ருக்காங்க. விஜய் வந்து வந்துடுவாரா, நம்ம வீட்டுக்காரர் வந்து வந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையாட வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறக்க குணம் வந்து படைச்சவங்க நம்ம மல்லி இருந்துட்டு அப்படி ஆசையாக வந்து வாசலையே வந்து பார்த்துட்ருக்காங்க. கதவு வந்து ஓப்பன் ஆகுமா, விஜய் வந்து வந்துடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம அப்படியே தூங்காமல் அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓ சரி, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இது வந்து தாங்காதுடா, நம்ம வந்து ஃபோன் பண்ணியே வந்து கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஃபோன் பண்ணி வந்து கேட்குறாங்க. எங்கே சாப்பிட்றதுக்கு வந்து வருவீங்களா இல்லை வரமாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இல்லை நான் வந்து வந்துடுறேன் மல்லி, நீ வந்து வெயிட் பண்ணு, நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. ஏதோ எப்பயாச்சும் வந்து இவனுக்கு வந்து புத்தி வந்து வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷப்படுறதா, இல்லை அதையும் வந்து எப்படியாச்சும் வந்து இவன் வந்து தடுத்து விட்டுருவாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அது யார் வந்து அந்த தடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நிஷாவா இல்லை வந்து அந்த வீட்டில் இருக்க இன்னொரு குட்டி என்னது எருமைக்கடா மாதிரி வந்து ஒரு பன்னி வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கு, அந்த பன்னி வந்து கெடுத்து விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பயமாக தாங்க வந்து இருக்குது. அவள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஆக்டிங் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. படியிலேருந்து வந்து நடந்து வந்து வந்துட்டுருக்கா. நடந்து வந்தவளுக்கு வந்து கால் அப்படியே வந்து சுளுக்காயிடுச்சு, எனக்கு வந்து கால் வந்து வலிக்குது, என்னால் வந்து முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக்டிங் வந்து போடுறா. ஏதோ ஒரு ஆக்டிங் வந்து பார்த்துட்டா. அதுக்கு முன்னாடி வந்து ஏதோ வந்து பார்த்துட்டா. விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வழியில் வந்து விழ வைக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு போச்சு அவளுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணும்போது அப்படியே படியிலேருந்து வந்து வரும்போது அப்படியே வந்து கால் வந்து வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆக்டிங்கை வந்து போட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வலிக்குது எனக்கு விஜய், என்னால் தாங்க முடியல, எனக்கு வந்து வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், அதுக்கு உடனே வந்து விஜய் இருந்துட்டு ஓகே நான் வந்து ஒத்தனம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடுதண்ணி வந்து ஒத்தனம் கொடுத்தா வந்து சரியாக போயிடும் சுளுக்குக்கு அப்படின்ற மாதிரி வந்து ஒத்தனம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காலை அமுக்கி பிடிச்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ வந்து பண்ணுறாரு. அப்படி வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே வந்து அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஃபீல் வந்து உண்டாகுது. என்னடா இப்படியாப்பட்ட ஒரு புருஷனை வந்து எப்படி தான் வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வந்து தோணும், கண்டிப்பாக வந்து இவன் வந்து எனக்கு தான் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடருமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே வந்து ஆசைப்படுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுடைய ஒரு முகம் தான் வந்து அப்படி, இன்னொரு முகம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகிட்ட வந்து காட்டும்போது எப்பா சாமி எனக்கு வந்து வருதுப்பா இருக்கும், மல்லின்னா மட்டும் உனக்கு வந்து இலக்காரமாக வந்து போச்சா, அவ்வளோ வந்து கேவலமாக வந்து போயிடுச்சா உனக்கு மல்லி, என்னடா நீ வந்து விளையாடிட்டு இருக்கியா, மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து உனக்கு வந்து அப்படியே வந்து சூப்பரு, மல்லின்னா மட்டும் உனக்கு வந்து அப்படியே வந்து வேகுதாங்க நல்லா வந்து விஜய் என்ன சொல்கிறதுன்னு வந்து எனக்கு வந்து தெரில. மல்லி வந்து உனக்காக வந்து எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணியிருக்கா. நீ ஜெயிலில் இருந்தபோது வெண்பா வந்து ஒழுங்காக பார்த்துட்டு இருந்திருக்கா. எப்படியாச்சும் வந்து உன்னை வந்து ஜெயிலேருந்து வந்து வெளியே எடுக்கணும்னு வந்து முயற்சி பண்ணது வந்து அவங்க அதே ஜெயிலில் வந்து உன்னை வந்து வச்சு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சது வந்து அந்த நிஷாவும் கதிரேசனும். ஸோ அப்படி இருக்கும்போது மல்லி வந்து எவ்வளோ வந்து உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி உன்னை வந்து வெளியே வந்து வர வச்சு அதுக்கப்புறம் வந்து ஆதாரங்கள்லாம் திரட்டி எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நீ வந்து மல்லியை வந்து மதிக்காமல் இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து கூப்பிட்றாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீ வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து போயிட்டு, அதுவும் இல்லாமல் அந்த குழந்தையவும் வந்து கூட்டிகிட்டு போயிட்ட. குழந்தை வந்து என்ன தான் வந்து பண்ணுச்சு, குழந்தை வந்து தெளிவாக வந்து சொல்லுச்சு, என்னால் வந்து வர முடியாது டடா, எனக்கு வந்து மல்லியம்மா தான் வந்து வேணும், நான் மல்லியம்மா கூட தான் வந்து இருப்பேன், எனக்கு வந்து அங்கே வந்து வர பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைய வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது உனக்கு வந்து என்ன தான் வந்து கேடு வந்துச்சு, நீ வந்து குழந்தைய வந்து அங்கே வந்து விட்டு போக வேண்டியதான், நீ போகிறதா இருந்தால் போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஆனால் இருந்தாலே வந்து என்ன பண்ணுறது, நல்லா வந்து ஒரு இதுவுமே வந்து என்னை புரிஞ்சிக்க முடியல விஜய். உன்னை வந்து இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா உடனே வந்து மல்லி வந்து ஃபோன் பண்ணால் அப்படியே வந்து சிரித்து பேசுகிற, அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து அவங்க பக்கம் வந்து அப்படியே சாயிற. எப்படி தான் வந்து உன்னை வந்து நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலடா. நீ எல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மனுஷ ஜென்மமா இல்லை வந்து மிருக ஜென்மமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து நீ வந்து நல்ல மனுஷன்தான், ஆனால் இருந்தாலும் வந்து கூட்டணி வந்து சேர்ந்துருக்க பார்த்தியா. ஃபஸ்ட்டு வந்து ராஜேஸ்வரி ரஞ்சிதா கூட வந்து சேர்ந்துக்கிட்டு மல்லியை வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ அப்படி வந்து கஷ்டப்படுத்துகிறேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த சுடர் வந்து வந்திருக்கா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவள் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணின்னு மல்லியை வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து மொத்தமாக வந்து ட்ராபேக் வந்து பண்ணிட்டேன். மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து தேவையில்ல, நமக்கு தான் வந்து மொதல் பொண்டாட்டியே வந்து வந்துட்டாளே, ரேணுகாவே வந்து வந்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி வந்து மனசுக்குள்ளே ஒரு நினப்பு உனக்கு. ஆனால் அவள் வந்து ரேணுகா இல்லை சுடருன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா உன் மூஞ்சை தூக்கின்னு போய் என்ன சாணியில் வந்து வச்சுப்பியா இல்லை எங்கே வந்து வச்சுப்ப? எல்லோரும் வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலவரமே வந்து நடக்கும். அந்த மாதிரியான ஒரு போராட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து தள்ளப்பட்டுருவீங்கடா விஜய். பாவண்டா, நீ வந்து கொஞ்சமாச்சும் வந்து கொஞ்சம் மல்லியை வந்து நினச்சி பார்த்துட்டு நீ வந்து மல்லிக்கிட்ட வந்து இருந்தன்னா நீ வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து உனக்கு வந்து கிடையாது. ஆனால் அவள் வந்து பார்த்தோன்னா சுடர் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து அனுப்ப போகிறதில்ல. நீ வந்து வரேன் சாப்பிட்றதுக்கு வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து மல்லி தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணுமே தவிர அவங்க வெயிட்டை வந்து காய போட்டுக்கிட்டு. ஆனால் நீ வந்து போக மாட்டே. ஏன்னா வந்து உன்னை அனுப்புறதுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து சுடருமே வந்து விடமாட்டா. அதுக்கப்புறம் அந்த நிஷாவுமே வந்து கண்டிப்பாக வந்து விட மாட்டாங்க. என் அக்கா வந்து இங்கே இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னங்க அங்கே வந்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏகப்பட்டதாக வந்திருக்கு. வெண்பா குட்டியுமே வந்து நான் வந்து மல்லியம்மா கிட்டே வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலுமே வந்து அனுப்புறதுக்கான அனுமதி வந்து அங்கே வந்து விஜயோட ராஜ்யம் வந்து கிடையாது. ஸோ அதனால் வந்து உன்னுடைய ராஜ்யத்துக்கு நீ வந்து வந்தால் நீ வந்து பேசலாம், ஆனால் உன்னுடைய ராஜ்யம் வந்து கிடையாது, வேறு எங்கேயோ நீ வந்து போய் இருக்க. அந்த இடத்துல நீ வந்து பார்த்தோன்னா ஒரு அடிமை தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீ அடிமையாக தான் வந்து காலத்தை வந்து ஓட்டணுமே தவிர கடைசி வரையும் நீ வந்து உன் கைகள் வந்து ஓங்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிற விஜய் ஒவ்வொரு நாளும் நீ வந்து நிரூபிச்சிக்கிட்டு இருக்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ வந்து என்னைக்கு வந்து சுடர் ரேணுகா தான் அவள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியோ அன்னைக்கு வரைக்கும் நீ வந்து கண்டிப்பாக வந்து உன்னுடைய கைகள் வந்து என்றைக்குமே வந்து ஓங்காது. ஆனால் மல்லி வந்து ஏன் வந்து இன்னுமே வந்து வீட்டிலேயே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, எதுவுமே வந்து போய் தேடாமல், இல்லை அந்த நகை கடையில் போய் வந்து விசாரிக்காமல், வேறு ஏதாச்சும் வந்து ரூமில் வந்து கிடைக்குதான்னு சொல்லிட்டு வந்து பார்க்காம ஏன் வந்து இப்படி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்னுமே வந்து புரியல. அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சோதனை போடுறதுக்கு வந்து ஆரம்பித்தாங்கனாலே வந்து இவ வந்து சுடர, இது வந்து ரேணுகால சுடருன்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அப்போ வந்து மல்லியோட இது வாழ்க்கை எல்லாமே வந்து திரும்ப கிடைக்கும். அதுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை எதுக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.